om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ கேட்டதையெல்லாம் உனக்கு வரமாக கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காக தான் உன் அப்பன் murugan என்னுடைய கைகளை தொடச் சொன்னேன். ஒரு மனுஷன் மகிழ்ச்சியா வாழ்றதுக்கும் நிம்மதியா வாழ்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மகிழ்ச்சியா இருப்பதை போல எல்லா இடங்கள்லையும் சிரிச்ச முகமாக நடிக்க முடியும். ஆனா நிம்மதியாக இருக்கியா இல்லையான்றது உன் முகத்தை பார்த்தாலே, நீ நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்தாலே எல்லாருக்கும் புரிந்துவிடும் என் செல்வமே. நீ இப்போ மனசளவுல நிம்மதி இல்லாம, மகிழ்ச்சி இல்லாம, கவலையோடும் கஷ்டங்களோடும் வாழ்ந்து வருவதை புரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan ஓடோடி வந்தேன். யாரெல்லாம் உன் கூட இருப்பாங்க, யாரெல்லாம் பாதியிலேயே உன்னை விட்டு விலகி போவாங்கன்றத காலம் முடிவு செய்கிறதோ இல்லையோ, இந்த murugan நான் முடிவு செய்கிறனோ இல்லையோ, உன்னுடைய செயலும் நீ நடந்து கொள்ளும் விதம்தான் யார் உன் பக்கத்துல இருக்கணுமா வேணாமாங்கிறத முடிவு செய்யக்கூடிய விஷயமாக இருக்கு. இப்போ உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்தது போல நல்லது நடக்கலங்கிறதுக்காக நீ வாடி வதங்க வேண்டாம் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகள்ல நானே வந்து ஒப்படைப்பேன். நீ எப்போதும் நான் சொல்லக்கூடிய மூன்று நபர்களை மட்டும் மறந்து விடாதே. நீ ஆபத்துல இருக்கும்போது அவசரத்துல உனக்கு உதவி செஞ்சவங்களையும், உன்னை தவிக்க விட்டுட்டு போனவங்களையும், ஆபத்தான நேரத்தில் உனக்கு உதவியவர்களையும் ஒருபோதும் மறக்காம எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய, நல்லது நினைக்கக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு. நீ நினைச்சது எல்லாம் நடக்க மாட்டேங்குதே நினைச்சு வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் நீ நினைப்பதெல்லாம் நல்லபடியாக நடக்க தான் போகுது. நீ நினைச்சது தவறோன்னு நினைச்சு நீ வருத்தப்படாத. நீ எல்லா விஷயங்களையும் சரியாதான் யோசிக்கிற, சரியாதான் ஆசைப்படுற. உனக்காக அனைத்தையும் உன் வாழ்க்கைக்கு சரியாக சாதகமாக நான் நடத்தி முடிக்கிறேன் செல்வமே. நல்ல சந்தர்ப்பம் வரும், நமக்குன்னு நல்ல நேரம் வரும். நம்ம சும்மாவே உட்காந்து அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கலாம் நினைக்கிற மனுஷனுக்கு அவ்வளவு சுலபமாக வாழ்க்கையில வெற்றி வராது. அதுக்கு பதிலா நல்ல சந்தர்ப்பம் வரும்போது வரட்டும், நாம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யலான்னு முயற்சியையும் பயிற்சியையும் நீ பெருசா செய்யும் போதுதான் உன் வாழ்க்கையில உன்னால ஜெயிக்க முடியும். நீ யாரிடமும் எதுக்காகவும் கையேந்தி நிற்க கூடாது. எப்போதும் எல்லாரிடமும் அன்பா பாசமா இருக்கணுமே செல்வமே. யாராவது உன்கிட்ட அன்பா பாசமா இல்லைன்னா அதுக்காக நீ அவர்களிடம் அதை எதிர்பார்ப்பதோ கெஞ்சி கேட்டு நிற்பதோ வேண்டாம். பணமும் பாசமும் நீ எப்போ எதிர்பார்த்தாலும் அது உனக்கு ஏமாற்றத்தையும் தோல்வியையும் மட்டும்தான் கொடுக்குன்றத நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. யாரையும் மனசளவுல காயப்படுத்திடக்கூடாதுன்னு நினைச்சு நீ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யறதால் தானே மற்ற எல்லாரும் சுலபமாக உன்னை காயப்படுத்தி கஷ்டப்படுத்துறாங்க.
எப்பவும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில உனக்கான எதையும் யாரும் செய்யணும்னு நினைக்கவும் மாட்டாங்க, யோசிக்கவும் மாட்டாங்க. ஆனா உன் அப்பன் murugan உனக்கான நல்லதை செய்வதற்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே. உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல இந்த murugan ஐ தவிர உன் மேல அன்பு வச்சிருக்கவங்களும் இரக்கப்படுறவங்களும் பாசம் வச்சிருக்கவங்களும் உன்னை முழுசா புரிஞ்சு வச்சிருக்கவங்களும் யாருமே இல்லை. என்னால மட்டும்தான் உன்னுடைய எல்லா சிக்கல்களையும் சிரமங்களையும் தீர்க்க முடியுன்றத நீ புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட இரு. கூடிய சீக்கிரம் உனக்கான அனைத்தையும் உன் அப்பன் murugan நானே செஞ்சு தருவேன். மற்றவங்க கிட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு உன்னிடம் இருக்குதுன்ற நம்பிக்கையோடு வேலை செய்ய தயாராகு. உனக்கு பிடிச்ச விஷயங்களை உனக்கு பிடிச்சவங்களுக்காக நீ விட்டு கொடுப்பது கூட ஒரு வகையில அழகான நல்ல விஷயம்தான். என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. எல்லாமே சீக்கிரமாக உன்னை விட்டு கடந்து போயிருன்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. எதுவுமே கையில கிடைக்கிறதுக்கு முன்பாக கனவுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம் என் செல்வமே. கையில கிடைச்சதே ஒரு மனுஷனுக்கு நிரந்தரம் இல்லாததாக கை நழுவி போகும் இந்த கலியுக காலத்துல எந்த பொருளும் கிடைப்பதற்கு முன்பாகவே அதை பெருசா உனக்காக தான் நினைச்சு ஆசைகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். உனக்கு எது சரியோ, உனக்கு எது நல்லதோ, உன் வாழ்க்கைக்கு எது பொருத்தமோ அதை கண்டிப்பாக நானே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ உன் வாழ்க்கையில எவ்வளவு மெதுவா பயணம் செய்கிறன்றது ஒரு விஷயம் அல்ல, நிக்காம எவ்வளவு தூரம் போறங்கிறது தான் முக்கியம். எப்போதும் எந்த விஷயத்திலும் எதையுமே பாதியில நிறுத்திடாம உன்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகளை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்குன்னு ஒரு இலக்கை யோசிச்சுட்டு உன்னுடைய பாதையை தெளிவுபடுத்திக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இரு. கண்டிப்பாக எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. உனக்கான காலம் வரும் வரைக்கும் நீ ஊமையை போல காத்திருக்கத்தான் வேண்டும். யார் உதாசீனம் செய்தாலும் அதை கண்டுக்காம உற்சாகத்தோடு புத்துணர்ச்சியோடு வேலை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தினா எந்த நிமிஷத்துல வேணுமானாலும் உனக்கான மாற்றத்தை இந்த murugan நான் கொடுப்பேன். எப்பவுமே மனசுக்குள்ளேயே அடக்கி வைக்கிற பாசமும் அளவுக்கு அதிகமா வெளிக்காட்டுகிற அன்பும் ரெண்டுமே அர்த்தம் இல்லாம போயிடும். அன்போ பாசமோ அதை வெளியில காட்டிடணும். ஆனா அளவுக்கு அதிகமா காட்டுனீனா அதுதான் சாக்குன்னு உன்னை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. எப்பவும் கொஞ்சம் கவனமாக தான் இந்த உறவுகளிடம் நீ பழகணும் என் செல்வமே.
இந்த கலியுக காலத்தில் பணம்தான் எல்லாரையும் பேசவும் பேச வைக்காவும் இருக்குது. பாசத்தை கூட பணமே தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகம் மாறிடுச்சு. எப்பவுமே சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோன்னு வருத்தப்படாதே. அனைத்தையும் சரி செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு எந்த நிமிஷம் என்ன நடக்கும்ன்றது யாருக்கும் தெரியாத விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட உன் வாழ்வில் நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே, யாரையும் வெறுக்காத. உன்னால முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுத்து பழகு. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம் என் செல்வமே. இப்பவும் வாழ்க்கையில நீ கஷ்டப்படுறது போல வாழ்க்கை முழுவதும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போன்னு நினைக்காத. கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கி காட்டுறேன். எது உன்னை நோக்கி வந்தாலும் ஏத்துக்கோ, எது உன்னை விட்டு போனாலும் விட்டுடு. ஏன்னா இந்த உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதுதான் உண்மை. நீ எந்த அளவுக்கு துணிச்சலோட தைரியமா உன்னுடைய வாழ்க்கையை வாழ நினைக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கு வெற்றி கிடைக்கும். எதை எடுத்தாலும் என்னால முடியுமான்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தீனா எதையுமே உன்னால சாதிக்க முடியாது என் செல்வமே. எதுவா இருந்தாலும் அதை தாண்டி உன் வாழ்க்கையில நீ நிம்மதியா வாழணுன்ற முடிவோட இரு. சில பிரச்சனைகள் வரும்போது அதை பத்தி நீ அதிகமாக யோசிப்பதை விட அமைதியா பொறுமையா இருந்தாலே எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய மனநிலையும் தைரியமும் துணிவும் உனக்கு வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு என்னவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அதை அமைதியாக கையாள பழகு. உண்மையிலேயே உன் மேல அன்பும் பாசமும் உரிமையும் உள்ள நல்ல மனிதர்கள் உன்னை நோக்கி வரும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய உன் அப்பன் murugan கண்டிப்பா உனக்கான நல்லதையும் செஞ்சு கொடுப்பேன்னு என்னை நம்பு. மனசுல எவ்வளவோ காயங்களையும் கஷ்டங்களையும் வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சு உலாவிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா வகையிலும் நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. மற்றவங்க உன்னை அவமானப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க, வருத்தப்படுத்துறாங்கன்னு நீ வேதனை அடையாதே என் செல்வமே. இந்த உலகத்துல பல பேர் வாழ்க்கையில இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்கன்னா ஏதோ ஒரு கஷ்டத்துல ஏதோ ஒரு காலகட்டத்துல அவங்க அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னனாலதான் அந்த அவமானமே அவங்க ஜெயிக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருந்திருக்கு. அதே போல இன்னைக்கு கஷ்டப்படுற நீ, இன்னைக்கு மற்றவங்க முன்னால அவமானப்படுகிற நீ, நாளைக்கு உன் வாழ்க்கையில கண்டிப்பாக ஜெயித்து நிற்பாய். நீ எதை இழந்தாலும் உன் அப்பன் murugan உன் கூடவே தான் இருப்பேன். அதனால நீ கேட்டதையும் கண்டிப்பா உன் கைகளில் கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையை நினைச்சு ஒருபோதும் வருத்தப்படாதே என் செல்வமே.
எதுவாக இருந்தாலும் அதை சரி செஞ்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன். இந்த உலகமே உன்னை குறை சொன்னாலும், ஊரும் உற்றாரும் உறவுகளும் உனக்கு எதிராக நின்னாலும், உன்னை படைச்ச murugan எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். கண்டிப்பா உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். நீ எதை செஞ்சாலும், ஒருத்தருக்காக எவ்வளவுதான் செஞ்சாலும் யாரையும் உன்னால் முழுமையாக திருப்திப்படுத்த முடியாது. அவங்க ஏதோ ஒரு வகையில எதுக்காவது உன்னை குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால நீ யாரையும் திருப்திப்படுத்தவும் சந்தோஷப்படுத்தவும் யோசிக்காதே. நீ பாட்டுக்கு உன் வேலையையும் கடமைகளையும் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு போய்கிட்டே இரு. உனக்கு வரமாக சில நல்ல மனிதர்களை உறவுகளாக கொடுத்து வச்சிருக்கேன். அலட்சியமாக இருந்து அப்படிப்பட்ட மனிதர்களை இழந்து விடாதே என் செல்வமே. எப்போதும் எல்லாமே சரியா நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். துவங்கும் போது தூரத்தை பார்க்காதே, உன்னுடைய லட்சியத்தை பாரு. உன்னுடைய லட்சியங்களையும் கனவுகளையும் நிறைவேற்றி உன்னை வாழ்க்கையில ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இந்த உலகத்துல கஷ்டம்னு எதுவுமே கிடையாது என் செல்வமே. எந்த விஷயத்தையுமே கஷ்டம்னு நினைச்சு பாதியில விட்டுறாம, இது கஷ்டமா இருக்கு வேற என்ன செய்யலாம்னு வேறு ஒரு புது பாதையை பத்தி நீ யோசிக்கும் போது அது உனக்கு இஷ்டமானதாக, பிரியமானதாக, உனக்கு நல்லதாக சந்தோஷத்தை தரும் விதத்தில் கண்டிப்பாக நடந்தே தீரும். எப்பவும் எல்லார் முன்னாலையும் நீ பலமாக, தைரியமாக, துணிவாக இருக்கணுமே தவிர யார் முன்னாலும் உன் பலவீனத்தை நீ காட்டக்கூடாது. யாருக்கிட்ட பேசுறதா இருந்தாலும் அவங்க உன்னை புரிஞ்சுக்குவாங்களா, உன் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்களான்னு யோசிச்சு பேசு. வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவர்களோடு பேசுறதை விட பேசாம இருப்பதுதான் உனக்கு நல்லது. நீ எதை செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் இந்த உலகம் ஏதாவது உன்னை குறை சொல்லிக்கிட்டும் குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். நீ ஒருபோதும் யார் சொல்றதை கேட்டும் கண்ணீர் விடவோ கலங்கவோ கூடாது. அதுக்கு பதிலா இது எல்லாத்தையும் என் அப்பன் murugan சரி செய்வான்னு நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையை சரி செஞ்சு எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. எல்லாத்தையும் கண்டிப்பாக உன்னால சமாளிச்சு சந்தோஷமாக வாழ முடியுன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன் அன்பை மதிச்சு உன் பக்தியை மதிச்சு உன் மேல அன்பா பாசமா இருந்து நீ கேட்டதையெல்லாம் உனக்கு வரமாக நான் கொடுக்க வந்திருக்கேன். நீ எப்போதும் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். உன்னை தேடி வரும் அன்புதான் உண்மையானதாக நிலையானதாக இருக்கும். நீயாக தேடி போய் எதிர்பார்க்கிற அன்பும் பாசமும் நிலையற்றதாக நிரந்தரமற்றதாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. யாரையும் காயப்படுத்திடக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நீ நினைக்கிற நல்ல மனசுக்காகவே உனக்கான நல்ல விஷயங்களை நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன்.